தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் ஆழியாறு அணையில் 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திருமூர்த்தி அணையில் 14 சென்டிமீட்டரும் அமராவதி அணையில் 12 சென்டிமீட்டரும் மழை பதிவாகி இருக்கிறது. குமரி மாவட்டம் கொட்டாரத்தில் 9 சென்டிமீட்டர், மக்கினாம்பட்டி வாரப்பட்டியில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நேற்று 4 இடங்களில் மிக கனமழையும் 8 இடங்களில் கனமழையும் பெய்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோவை மாவட்டம் ஆழியாறு அணை பகுதியில் 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திருமூர்த்தி அணையில் 14 சென்டிமீட்டரும் அமராவதி அணை பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழையும் பெய்திருக்கிறது. குமரி மாவட்டம் கொட்டாரத்தில் 9 சென்டிமீட்டர், கோவை மாக்கினாம்பட்டி வாரப்பட்டியில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. நேற்று 4 இடங்களில் மிக கனமழையும் 8 இடங்களில் கனமழையும் தமிழ்நாட்டில் பெய்திருக்கிறது. கோவை ஆழியாறு அணையில் 15 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் ஆழியாறு அணை பகுதியில் 15 சென்டிமீட்டரும், திருமூர்த்தி அணையில் 14 சென்டிமீட்டரும், அமராவதி அணை பகுதியில் 12 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கிறது. குமரி மாவட்டம் கொட்டாரத்தில் 9 சென்டிமீட்டர், கோவை மாக்கினாம்பட்டி வாரப்பட்டியில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.